முன்னாள் பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் 1957 பாராளுமன்றத்திலே உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் 40 ஆண்டுக்கு மேலே எதிர்கட்சியிலே இருந்து செயல்பட்டார். 57லிருந்து 97 வரை. 98ல முதல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 13 மாதங்கள், அப்புறம் 99ல அதனுடைய ஃபுல் டேர்ம் இருந்தோம். 40 ஆண்டு எதிர்கட்சியில் இருந்த பொழுது வாஜ்பாய் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார் என்பதை பார்த்து கூட பார்லிமெண்ட்ல ஒழுக்கத்தோடு நடந்துக்க தெரியாத ஒரு ஒழுக்கங்கெட்ட நபர் இன்னைக்கு பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர். நீங்க 74, 75 நான் பிகாம் படிக்கிற காலத்துல ஒரு மாணவன் டி ஷர்ட்டை போட்டு ஜீன்ஸ் பேண்டோட காலேஜுக்கு கிளாஸ்க்கு வர்றான். உடனே எங்க பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள், எந்த சந்தை கடையிலடா போய் சண்டை போட்டு வர, வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்கணும். ஏன்னா ஒரு டெக்கோரம் வேணும் ஒரு சபைக்கு வந்தா. பார்லிமெண்ட்ல ஒரு பனியனை போட்டுண்டு எதிர்கட்சி தலைவர் திரும்பி நின்று எல்லாத்தையும் வா வெல்லுக்கு வா வெல்லுக்கு வான்னு கூப்பிடுறாரு. இந்த சபாநாயகருக்கு முன்னாடி இருக்கின்ற பகுதிக்கு வெல்லுன்னு பேர். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொல்வார்கள், those who are not well with the points go to well. பேசுறதுக்கான விஷயங்கள் இல்லாதவன் கூச்சல் போட வெல்லுக்கு போறான். அந்த மாதிரி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசிய 1 மணி நேரம் 50 நிமிடம் கூச்சல் போட்ட அநாகரிக கும்பல் இன்னைக்கு எதிர்கட்சியில கூட இருக்கலாமா என்று நாம மக்கள் யோசிக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் 1980 இந்திரா காந்தி மீண்டும் ஆட்சிக்கு வரார். அப்போ இந்த பார்லிமெண்ட்ல சஞ்சய் பிரிகேடுன்னு சஞ்சய் காந்தியுடைய அந்த இளவட்டங்கள் பார்லிமெண்ட்ல இருந்தாங்க. அப்போ எதிர்கட்சியிலிருந்து வாஜ்பாய் அவர்கள் பேசும்பொழுது, இங்க இடையில பேசக்கூடாது யாரும். நீங்க பாத்தீங்கன்னா நான் படிக்கையில என் கிளாஸ்ல 100 பேர் பிகாம்ல. அப்ப பேராசிரியர் பிளாக் போர்டுல எழுதுறதுக்காக திரும்பினா இங்க உடனே ஊய்மா பூனை மாதிரி கத்துவான். அதெல்லாம் ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க? அநாகரிகமான செயல்பாடு. அப்படித்தான் காங்கிரஸ்காரன், அப்படித்தான் திமுக காரன். பாராளுமன்றத்துல கூச்சல் குழப்பம். அப்ப திருமதி இந்திரா காந்தி இருந்தப்ப சஞ்சய் காந்தியின் ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கூச்சல் போடுறான். உடனே வாஜ்பாய் அவர்கள் சொல்றார், இனி நான் இந்த அவையில் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறார். உடனே திருமதி காந்தி அவர்கள் சஞ்சய் காந்தியை அழைத்து ரூமுக்கு, எங்களுக்கு பாராளுமன்ற நடவடிக்கையில சந்தேகம் இருந்தால் கூட நாங்கள் அதற்காக ஆலோசனை கேட்பது வாஜ்பாய் அவர்கள்தான். அவ்வளவு மூத்த தலைவர், அவர் இனி நான் இந்த அவையில் பேச மாட்டேன்னு உட்கார்ந்துட்டா அவருக்கு நஷ்டம் இல்லை, ஜனநாயகத்துக்கு பார்லிமெண்ட்டுக்கு நஷ்டம். அதனால நீங்க போய் வாஜ்பாயிட்ட மன்னிப்பு கேளுனார். நடந்ததா இல்லையா? மன்னிப்பு கேட்டார் சஞ்சய் காந்தி. அப்போ அது ஒரு ஜனநாயகம் தெரிந்த நாகரிகமான ஒரு தலைவர். காங்கிரஸ்ல இருந்தாலும் நாம பாராட்டு. ஆனா இன்னைக்கு அந்த இந்திரா காந்தி அவர்களுடைய பேரன் எவ்வளவு அநாகரிகமாக பார்லிமெண்ட்ல நான் பேசணும் பேசணும். சபாநாயகர் சொல்றாரு, நான் 2 நிமிஷம் பேசணுங்கிறாரு ராகுல். அப்ப சபாநாயகர் சொல்றாரு, 2 நிமிஷம் ஏன்? எதிர்கட்சிகளுக்குன்னு ஒதுக்குகின்ற நேரம் முழு நேரமும் நீங்களே பேசுங்க. ஆனா ஜனாதிபதியின் உரைக்கு நன்றி அறிவிக்கும் தீர்மானத்திற்கு முன்பாக வேற தீர்மானமோ சப்ஜெக்டோ எடுத்துக்க முடியாது. அது பாராளுமன்ற மரபில்லை. திருப்பி திருப்பி எந்திரிச்சுக்கின்ற அநாகரிகமான ஒரு செயல்பாடு பார்லிமெண்ட்ல. இப்படி ஒரு மோசமான எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நாம பார்த்ததே கிடையாது. ஆகவே அந்த அளவிற்கு ஒரு மோசமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம ஊர் வெங்கடேசனையும் சேர்த்து, சூனா வெங்கடேசன் தானே. ஏன்னா ஆனா சொக்கலிங்கம்னா எங்க ஊர் பழக்கம், ஆனா சோனா வந்திருக்காரான்னு கேட்பாங்க, அதனால சொன்னேன். என்ன இப்போ காரைக்குடி செட்டிநாட்டுல என்ன பழக்கம்? ஆனா சொக்கலிங்கம்னு ஒருத்தர் பேர் இருந்ததுன்னா ஆனா சோனா வந்திருக்காரா அப்படின்னு கேட்பான். அதனால கேட்டேன், இந்த சூனா வெங்கடேசன் பார்லிமெண்ட்ல பேச்சா பேசுறீங்க. அதுக்கப்புறம் இந்த தயாநிதி மாறன் ஒரு ஆள், நீங்க பாருங்க, எல்லாமே ஒரு அநாகரிகத்திற்கு இலக்கணமாக இருப்பவர்கள் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார். அந்த தயாநிதி மாறன் நம்ம ஊரை சேர்ந்த வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன். உங்களுக்கு ஏண்டா எரியுது? ஒரு தமிழச்சி பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறது, இந்த இவங்க எல்லாம் யாரு ஓங்கோல் மன்னர்களா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரும் தமிழனே இல்லை, ஓங்கோல்காரன் அப்படின்னு. அந்த ஆள் சொல்றாரு, you are not elected, you are selected. நான் கேட்கிறேன் தயாநிதி மாறன், உங்க தோப்பனார் செத்ததுனால you are selected, not elected. மத்திய சென்னை வேட்பாளரா முரசொலி மாறன் சாகலன்னா தயாநிதி மாறனுக்கு சீட்டு உண்டா? கிடையாதே. சரி, 1967 நீங்க ஆட்சிக்கு வரீங்க. அண்ணாதுரை எப்படி சிஎம் ஆனாரு? மேல் சபை மூலமாக சிஎம் ஆனார். வெக்கம் கெட்டவனே, திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருக்காவது வெக்கமான ஈச ரோசம் சூடு சொரணை இருக்காரா? பார்லிமெண்ட்ல பேசுறீங்க, ஒரு நிதியமைச்சரை பார்த்து செலக்டட்னு. உங்க அண்ணாதுரை சிஎம் ஆனது மேல் சபை மூலமா செலக்டட், not elected. வெட்கங்கெட்ட கூட்டம். எவ்வளவு கேவலமானவன்லாம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காங்க, யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நான் எம்எல்ஏக்கு நிக்கல, தேர்ந்தெடுக்கப்படல, நான் சிஎம் ஆக மாட்டேன்னு சொல்லி இருக்கணும்ல உங்க அண்ணாதுரை சொன்னாரா? நீ பேசுற பார்லிமெண்ட்ல கான்ஸ்டிடியூஷன்ல ராஜ்யசபான்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அந்த மரியாதை தெரியுமா தயாநிதி மாறனுக்கு? வெட்கம் வேண்டாம், சூடு சொரணம் வேண்டாம். சும்மா ரோட்ல போற தீப்பொறி ஆரம்பம் மாதிரி பார்லிமெண்ட்ல பேசலாமா நீ? தீப்பொறி ஆரம்பம் வெற்றி கொண்டான். அப்ப இங்க ரோட்ல பேசுற மாதிரி முச்சந்தில பேசுற மாதிரி பார்லிமெண்ட் ஹவுஸ்ல பேசலாமா? அதுக்கான ஒரு எட்டிக்கெட் இல்ல. காரணம் என்ன? தரங்கெட்டவர்கள் பாராளுமன்றம் போய்விட்டார்கள். 40 பேர் இருக்காங்கிறான். 40 பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? சபை நடுவே நீத்தோலை வாசியா நிற்பான், குறிப்பறிய மாட்டாதவன் நன் மரம்னு ஔவையார் சொல்லியிருக்கார். நான் சொல்லல, H. ராஜா சொன்னாக்க ராஜா சர்ச்சை பேச்சுன்றுவான்.
ராஜா சொல்லல, 40 பேர் என்ன பிரயோஜனம் பார்லிமெண்ட்டுக்கு போய்? நான் கேட்கிறேன், இந்த சூனா வெங்கடேசனால மதுரைக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு வர முடியுமா? என்ன பிரயோஜனம்? எதுக்கு ஓட்டு போட்டோம்? சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருந்தா கதையே வேற. என்ன பண்றது, டாஸ்மாக்ல 100 மில்லி கூடியிருக்கு. தமிழ்நாடு என்ன, தமிழ்நாட்டை இந்த திராவிட மாடல் எவ்வளவு சீரழிச்சிருக்குங்கிறதுக்கு உதாரணம், நடமாடும் உதாரணங்கள். அதுக்கு வரேன் பின்னாடி. ஆகவே இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே தகுதியற்றவர்கள் எதிர்கட்சி அணியிலே உட்கார்ந்திருக்காங்க. அதுல பெரிய தற்குறி எங்க ஊர் சிதம்பரம் தான், கண்டனூர் சிதம்பரம். நாங்க ஒரு கிராமம் தான், என் வீடு அவர் வீடும் 1 கிலோமீட்டர். அவர் சொல்ற தமிழ்நாடுன்னு பேர் பட்ஜெட்ல சொல்லலையாமே, அதனால தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் வரலையா. இப்போ தமிழ்நாடு பட்ஜெட்டை நம்ம தங்கம் தென்னரசு படிச்சாரா? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்கு? 38. 38 மாவட்டத்துல பட்ஜெட்ல 27 மாவட்டங்களோட பேரு சொல்லல. எவ்வளவு பெரிய தமிழ் இன துரோகி இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இது பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தமிழ் இன துரோகியே சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலின் சொல்லிருக்காரு, தமிழ்நாடுங்கிற பேரு வரல, குஜராத் கூட தான் பேரு இல்ல. 26 தொகுதிகளில் 25 சீட்டு அள்ளி கொடுத்த மவராச மாநிலம் குஜராத். அது பேர் பட்ஜெட்ல சொல்லலையே. அப்ப குஜராத்துக்கு அலோகேஷன் இல்லையா? 30 வருஷமா வேற ஆள் காத்து கூட உள்ள நுழைய முடியல ஐயா, பிஜேபி தான். அதே மாதிரி 29க்கு 29 கொடுத்த மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம் பட்ஜெட்ல பேர் சொல்லல. உத்தரப்பிரதேசம் பேர் சொல்லல. 15 பெரிய மாநிலங்கள் பேர் சொல்லலதான். ஆனா அதுக்கு திட்டம் இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், எங்க கண்டனூர் சிதம்பரம் 2004ல இருந்து 14 வரை எஃப்எம் இருந்தார். இடையில கொஞ்ச நாளைக்கு ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போனதுனால ஒரு 2 பட்ஜெட் அவர் போடல.
அந்த 10 வருஷம் மத்திய அரசாங்கம் போட்ட பட்ஜெட்ல 6 பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லல. அப்ப இந்த ஸ்டாலின் வாதம் இருந்தாரா? எவ்வளவு போலியான பேரு வழிகள், அரசியல் நேர்மை இல்லாத ஒரு நபர் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர். So dishonest.